ஏறத்தாழ திராவிட முன்னேற்ற கழகத்திலே நான் இருபத்தி ஆறு ஆண்டு காலமாக மாவட்ட கழகத்தால் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறேன். எனக்கு ஒன்றும் ஆசை இல்லை, எப்ப விட்டுருவான்னு தான் பார்த்துட்டு இருக்கிறேன். ஆனால் மேலே இருக்கிற பதவிகள், அது துணை பொதுச்செயலாளராக இருக்கலாம், பொதுச் செயலாளராக இருக்கலாம், எந்த பதவிகள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்தாலும் செயல் மூலமாக தரத்தை உயர்த்தி இந்த இயக்கத்திற்கு தேவையானவர் என்று சொல்லுகிற ஒரு பதவி என்று சொன்னால் அது மாவட்ட கழக செயலாளர் பதவி தான், திராவிட முன்னேற்ற கழக பொருளாளர் தான். ஏறத்தாழ நான் எட்டு தேர்தலில் நின்றிருக்கிறேன். பதிமூன்று இடைத்தேர்தல்களை தலைவர் கலைஞர் மூலமாக இன்றைக்கிற தமிழ்நாட்டு முதலமைச்சர் மூலமாகவும் பொறுப்பாளராக இருந்து தேர்தலை நான் நின்றிருக்கிறேன், தேர்தல் பணியை ஆற்றியிருக்கிறேன். அதான் மெரிட்ன்றது. தம்பி கௌதம் சிகாமணிக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. முத முதல் பொருளாளரான உடனே பல பேர் மாவட்ட செயலாளராக இருப்பாங்க, பல பேர் இருப்பாங்க. ஆனா அந்த எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கிறது இல்லை. இடைத்தேர்தல் என்பது நம்மை தலைமை கழகம் எடை போட்டு பார்க்கிற தேர்தல். மாவட்ட கழக செயலாளர் அந்த வாய்ப்பு உனக்கு கிடைத்திருக்கிறது. ஏன்னா அந்த வாய்ப்பை நீ பயன்படுத்தி கொண்டு என்ன மாதிரி இன்னும் இருபத்தி ஆறு வருஷத்துக்கு நீ மாவட்ட செயலாளராக இருக்கணும்னு அந்த நேரத்தில் நான் வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன். அடுத்தபடியாக சிவா சிவா சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நான் ஓட்டு போட்டு ஒரு லட்சம் ஓட்டு ஒரு ஜெயிக்க வைக்கிறதுக்கு முன்னாலே முதல்ல அமைச்சரை வச்சு கோரிக்கை வைக்கிறதுன்னு பார், அதுவே உனக்கு ஒரு பயிற்சி. அது ஏன் கோரிக்கை வைக்கிறார் தெரியுமா? அமைச்சர் எல்லாம் தெரியும், அவருடைய பாக்கெட்ல நாலு அமைச்சர் இருக்கிறாங்க இப்பொழுது. ஒரு மனிதன் பண்பட வேண்டும் என்று சொன்னால் கல்வி தேவை. ஒரு மனிதன் பண்பட்டவனாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் கல்வி தேவை. எனவே அந்த கல்வி இருக்கிற அந்த அமைச்சர் தான் இங்க இந்த நிகழ்ச்சிக்கு பொதுச் செயலாளராக மட்டும், துணை பொதுச்செயலாளராக மட்டுமல்ல, இந்த தேர்தலை பொறுப்பையும் அவர் ஏற்றிருக்கிற காரணத்தினால் அவர் அவர் பாக்கெட்டில் இருக்கிறார். அவர் நினைக்கிறதா கல்வித்துறையில இங்க கொண்டு வர முடியும். அடுத்தது உள்ளாட்சி நிர்வாகங்கள், நகராட்சியா இருக்கலாம், பேரூராட்சியா இருக்கலாம். இந்த தொகுதியில தமிழ்நாட்டிலே அது சிறந்ததாக இருக்க வேண்டும் என்று சொன்னா அதுக்கு மந்திரி நேரு தேவை. தமிழ்நாடு பூரா அந்த நேரு அவர் பாக்கெட்டில் வச்சிருக்கிறார். அடுத்து விக்கிரவாண்டி தொகுதி என்பது விவசாயிகள் இருந்திருக்கிற ஒரு தொகுதி. இந்த தொகுதி ஏர்பெண் உழன்றது என்று உலகம் என்று சொன்னான் வள்ளுவன். ஏரி இல்லைன்னு சொன்னாக்கா உலகமே கிடையாது. விவசாயி சேத்துல கை வைத்தால்தான் வெள்ளை சட்டை போட்டவெல்லாம் சோத்துல கை வைக்க முடியும். அப்படிப்பட்ட விவசாயத்துறையுடைய அமைச்சராக இருக்கிற என்னுடைய அன்பு சகோதரர் பன்னீர்செல்வம் யார் பாக்கெட்ல இருக்கிறாருன்னா சிவா பாக்கெட்ல தான் அவர் இருக்கிறார்.
கடைசியா நான் கடைசியா நான் இந்த ரோடு போடுறது, பாலம் கட்டுறது, இதுக்கு என்ன மந்திரியா வச்சிருக்கிறாங்க. வந்த உடனே அவர் கோரிக்கை சொல்லியிருக்கிறார். அந்த கோரிக்கையை தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவருடைய அனுமதியோடு அந்த கோரிக்கையை அவர் வெற்றி பெற்ற உடனே நிறைவேற்றுகிறார். ஒரு நாள் திடீரென்று தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் இந்த படத்தை பார்த்தீங்களான்னு கேட்டார். WhatsApp ஐ காட்டி இந்த படத்தை நீங்க பார்த்தீங்களா அப்படின்னு கேட்டார். நான் அந்த படத்தை உத்து பார்த்தேன். ஐந்து முறை தமிழ்நாட்டை ஆண்ட எங்களையெல்லாம் பண்பட்ட மனிதனாக ஆக்கி தந்த என் தலைவர் கலைஞர் இருக்கிறார் பார். அவர் விழுப்புரத்திலே ஒரு மேடையிலே தோன்றுகிறார். கலைஞருக்கும் கிட்டத்தட்ட எனக்கு தெரிந்த அறுபதே உள்ளதான் இருக்கான். அன்னைக்கு சின்ன பையன், மீசை இல்லாமல் ஒரு பையன் மேடையில அவர் கையால கருப்பு சிவப்பு என்கிற துண்டத்தை பெற்றிருக்கிற ஒரு தம்பிதான் இந்த சிவா, இந்த சிவா. அதனால்தான் சொன்னேன், ஒரு தொண்டனுக்கு இந்த தொகுதியிலே சீட்டு கிடைத்திருக்கிறது. சிவா வெற்றி பெறுகிறார் என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற அத்தனை தொண்டரும் வெற்றி பெறுகிறார் என்று பொருள். அத்தனை தொண்டரும் வெற்றி பெறுகிறார் என்று பொருள். எனவே அந்த வாய்ப்பை தமிழ்நாட்டு முதலமைச்சர் கழகத் தலைவர் அருமையண்ணன் தளபதி தந்திருக்கிறார். அவர் மூலமாக இந்த தொகுதி வளர்ச்சி பெறுவதற்கு நாம் அத்தனை பேரும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதனால் உதய சூரியனுக்கு ஓட்டு போடுவதிலே நாம் முன்னிலையிலே இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்ள நான் விரும்புகிறேன். நான் இன்னொரு செய்தியும் இங்கே நான் பகிர்ந்து கொள்ளுகிறேன். இந்த பகுதியில் ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள் எல்லாம் ஏஜி ஏஜி என்று சொல்லப்பட்ட அருமண்ணன் ஏ கோவிந்தசாமி, அண்ணன் கோவிந்தசாமி அவர்கள் இறந்த பின்பு அவருடைய துணைவியார் பத்மாவதி அம்மா அவர்கள் முகையூர் தொகுதியிலே தேர்தலில் நின்றார்கள். அந்த இடைத்தேர்தலிலே நான் மணலூர்பேட்டை ஜம்பை அந்த பகுதியில தேர்தல் பொறுப்பை ஏற்று நடத்தவன் என்ற அந்த உரிமையில சொல்கிறேன். அண்ணன் கோவிந்தசாமி நமக்கு நிறைய நமக்கு அவர் மீது பற்றுண்டு பாசம் உண்டு. ஆனால் அவருடைய புதல்வர் சம்பத்துக்கு எத்தனையோ முறை ஓட்டு போட்டோம், இங்கு இருப்பதில்லை. எப்பொழுதெல்லாம் அவருக்கு பிடிக்குமோ அப்பொழுதெல்லாம் புறப்பட்டு போய்கொண்டே இருப்பார். எங்க போறாரு கூட நமக்கு தெரியாது. அப்படி போய் கொண்டிருந்த பொழுது அவரோடு நெருக்கமாக இருந்த சிவா தம்பி அவர்கள் உதயசூரியன் தான் என் தாய் வீடு என்று இருந்தவர் என்பதை மாற்று கருத்து இருப்பதற்கே வாய்ப்பில்லை. எனவே ஒரு கொள்கை தமிழகத்தை தமிழ்நாட்டு முதலமைச்சர் நமக்கு தந்திருக்கிறார்கள். எனவே அவரை வெற்றி பெறுவதில் செயல் வீரராக இருக்கிற நாம் அத்தனை பேரும் சிறப்பாக நாம் பாடுபட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். நான் அதிக நேரம் தேர்தலை பற்றியெல்லாம் இதை பற்றி தான் பேச போறேன்.
ஏன்னா இது பொதுக்கூட்டம் அல்ல, இது செயல் வீரர் கூட்டம். செயல் வீரராக இருக்கிற நாம் என்னென்ன பணிகளை செய்ய வேண்டும் என்கிற கூட்டம் தான் இந்த கூட்டம். அந்த அடிப்படையிலே வந்திருக்கிற நண்பர்களை கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இந்த பொதுக்கூட்டம் என்பதை விட எங்களுடைய அனுபவம், எங்களுடைய துணை பொதுச் செயலாளர் பொன்முடிய அனுபவம் பல தேர்தல் நின்றிருக்கிற காரணத்தினால் எது எங்களுக்கு கை கொடுத்திருக்கிறது என்று சொன்னால் திண்ணை பிரச்சாரம் தான் எங்களுக்கு கை கொடுத்திருக்கிறது. திண்ணை பிரச்சாரம் தான் நமக்கு கை கொடுத்திருக்கிறது. தமிழ்நாட்டு முதலமைச்சர் இதுவரைக்கும் செய்யாத முதலமைச்சர், இந்த பெண்களாக இருந்தாலும் அன்பு சகோதரியாக பார்த்து பார்த்து பல திட்டங்களை பார்த்து பார்த்து இளைஞர்களுக்கு பல திட்டங்கள், விவசாயிகளுக்கு இப்படிப்பட்ட திட்டங்களை, ஆட்சியின் சாதனைகளை வீதி வீதியாக வீடு வீடாக நாம் அந்த செய்தியை கொண்டு சேர்க்கிற பணிகளிலே திண்ணை பிரச்சாரத்தை நாம் மேற்கொள்ள வேண்டும். இங்கே அதிமுக நிற்கவில்லை. அது ஏன் நிற்கவில்லை என்பதெல்லாம் பிற்காலத்தில் நாங்கள் சொல்லுகிறோம். நிற்கவில்லை. அவர்களெல்லாம் நமக்கு இன்றைக்கு எதிரி, அவர்களெல்லாம் நமக்கு எதிரி. இந்த தேர்தலை பொறுத்தளவிற்கு மோடி தலைமையில் இருக்கிற கூட்டணி தான் நமக்கு எதிரி. பாரதிய ஜனதா என்கிற ஒரு பாசிச சக்தி தமிழ்நாட்டில் புல்லு பூண்டு கூட விளையலாம், அவர்கள் இழந்து விட்டோம் என்று சொன்னால் சமுதாயமே கெட்டுவிடும். ஆக அந்த பாரதிய ஜனதா கூட்டணி என்னுடைய வேட்பாளராகத்தான் இங்கே பாட்டாளி மக்களுடைய வேட்பாளர் ஒரு பகுதியில் நின்றிருக்கிறார்கள் என்றென்று நாம் தமிழர் கட்சி அறிவித்திருக்கிறது. இவர்தான் நம்ம கண்ணுக்கு தெரிந்த எதிரிகள். ஆனால் இது அதிமுக இதிலே தேர்தலில் போட்டியிடவில்லை. ஏன்னா அவளை பற்றி பேசிக்கொண்டு நேரத்தை வீணடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் நம்முடைய திண்ணை பிரச்சாரம் ஆட்சியை பற்றியும் நம்ம எதிர்த்து நிற்கிறவருடைய தரத்தை பற்றியும் நாம் திண்ணை பிரச்சாரத்தில் நீங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள நான் விரும்புகிறேன். நான் இன்னொரு செய்தியும் நான் தைரியமாக நான் பகிர்ந்து கொள்ள நான் தயாராக இருக்கிறேன். நடைபெற்ற செய்திதான் அது. நாடாளுமன்ற தேர்தல் ரொம்ப சூடு பிடித்து நடத்தி கொண்டிருந்த காலம் அந்த காலம். அந்த காலகட்டத்தில் புதிய தலைமுறையுடைய தலைமை ஆசிரியர்கள் என்னுடைய திருவண்ணாமலை இடத்திலே பேட்டி கேட்டார்கள். தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, பேட்டியை சொல்லுங்கள். லட்சக்கணக்கான அந்த பேட்டியை பார்த்தார். நான் அதில் சொன்னேன், அவர் கேட்டார்கள், இது ஆன்மீக பூமி வச்சு அண்ணாமலை என்றார். ஹே, அண்ணாமலை என்ன ஐயா, நான் திரு அண்ணாமலைக்காரன், நான் என்ன அண்ணாமலையை பொறுப்படுத்த போகிறேன்? எனக்கு ஆன்மீக சிந்தை என்று சொன்னாலும் நான் பெரியார் வழியில் வந்தவன். நான் கேட்டேன், அந்த பொண்ணு ப அற்புதமான பாட்டு பாடிச்சு, என்னம்மான்னு கேட்டேன். அஞ்சாவது படிக்கிறேன்னுச்சு. இப்ப அஞ்சு வயசுல கொண்டு சேர்த்தா அஞ்சாவது படிச்சேன்னா பதினோரு வயசு தான் உனக்கு ஆயிருக்கும். நான் தந்தை பெரியாரை பதிமூன்று வயதிலே மேடையிலே பார்த்தவன், சிறிய வயது. அந்த நினைவுதான் எனக்கு வந்தது. அன்னைக்கு நான் பார்த்ததால் தான் இன்னை வரைக்கும் நான் பெரியாரிஸ்டாவே இருந்து கொண்டிருக்கிறேன். ஏன் அதை நான் குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், என்னுடைய மண்ணிலே வந்து கேட்டார்கள், ஒரு பேட்டியில கேட்டார்கள், நீங்க என்ன சொல்றீங்க? ஆன்மீகம், இந்த ஆன்மீக மண்ணாக இருக்கலாம். எங்க ஊர் காலையில் அண்ணாமலையார் கோயிலை கும்பிடுவான், சாயங்காலம் பெரியாரை பற்றி பேசுகிற மண் தான் இந்த திருவண்ணாமலை. எனவே ஆன்மீகத்தையும் எனவே திராவிடத்தையும் பிரித்து இந்த ஆட்சியில பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி இன்றைக்கு தமிழ்நாட்டிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது சொல்லியிருக்கிறேன். அப்போதான் என்ன கேள்வி கேட்டாங்க, ஆட்சியை பற்றி சொல்லுனாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் ஆண்டு கொண்டிருக்கிறோம், நாங்கள் தான் ஆடுவோம். இன்னும் ஐந்து முறை தாண்டியும் தமிழ்நாட்டு முதலமைச்சராக தளபதி தான் ஆளுவார், வாய்ப்பு இல்லை என்று சொன்னால் திராவிட இயக்கம் என்று சொல்லிக் கொண்டிருக்க அதிமுக ஆண்டு விட்டு போகட்டும், ஆனால் மீதி எந்த கட்சியும் தமிழ்நாட்டுக்கு இது ஒத்து வராது என்று நான் சொன்னவன் நான். எனவே அதிலே மனதில் வைத்துக் கொண்டு தேர்தல் பணியை நீங்கள் ஆற்ற வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள நான் விரும்புகிறேன். அதே போன்று இது மிக மிக பிற்படுத்தப்பட்டோர் என்கிற அந்த ஒதுக்கீடை தந்தவர் தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருந்த அருமையினர் கலைஞர். அவர் தான் கொடுத்தாரு. காலப்போக்கில் மறந்துடுறான், எல்லாருமே மறந்துடுறான், நன்றி என்பதே இல்லை. ரெண்டு நாளைக்கு முன்னால் முந்தா நாள் என்னையா டிபன் சாப்பிட்டேன்னு கேட்டேன்னா மறந்துட்டேன்றான். அவருக்கு இதை எப்படி ஞாபகம் வச்சிருக்க போறோம் சொல்லுங்க. ஆனால் இதுல இருக்கிற நிர்வாகிகள், நான் இன்னும் குறிப்பாக என்னுடைய வன்னியரத்தை சேர்ந்த என்னுடைய அன்பு சகோதரர்கள் நிர்வாகிகள், இது அழுத்தமாக சொல்ல வேண்டும், வீடு வீடாக சொல்லணும். நீங்க பத்து புள்ளி அஞ்சு சதவிகிதம் என்பதை இன்றைக்கு அவர்கள் எடுத்துக்கொண்டு அதை கணையாக எடுக்க பார்க்கிறார். நான் ஒரே ஒரு கணக்கை மட்டும் நான் சொல்லுகிறேன். நான் தொடர்ந்து பொதுக்கூட்டத்தை நிகழ்ச்சி சொல்ல முடியாது. இன்னைக்கு நூறு பேர் இருக்கிறார். இன்றைக்கு திண்டிவனத்தில் கல்லூரி இருக்கிறது, விழுப்புரத்தில் கல்லூரி இருக்கிறது, அவர் மூலமாக இந்த மாவட்டத்தில் பல கல்லூரிகள் வந்திருக்கிறது. கல்லூரியை எண்ணிக்கை எடுத்து பாருங்கள், வன்னிய மக்கள் பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் தான் இருக்கிறார்களா? முப்பத்தி ஏழு முப்பத்தி ரெண்டு சதவீதம் இன்றைக்கு இருக்கிறாங்க. செஞ்சியில் விழுப்புரத்தில் இருக்கிற டிரான்ஸ்போர்ட் டிப்போவை கணக்கிடுங்கள், வன்னிய மக்கள் பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் தான் இருக்கிறார்களா? நாற்பது சதவீதம் நாற்பத்தஞ்சு சதவீதம் கண்டக்டர், டிரைவர், பிட்டர் என்ற அடிப்படையில் சதவீதம் கூடுதலாக இருக்கிறது. ஆசிரியர் பணியா, சத்துணவு அமைப்பாளர் பணியா, சேல்ஸ்மேன் பதவியா, அரசு சார்ந்த அத்தனை பதவிகளும் இன்றைக்கு நம்முடைய வட மாவட்டத்தில், தென்னை நான் சொல்ல தெரியாது எனக்கு, எங்க வட மாவட்டம் இந்த தென்னார்காடாக இருக்கலாம், வடார்காடாக இருக்கலாம், தருமபுரியாக இருக்கலாம், சேலம் பகுதியில் இருக்கிற வட மாவட்டங்கள் அத்தனை மாவட்டங்களிலும் நம்முடைய முருகன் ஒன்றிய செயலாளர் முருகன் இருக்கிறாரே, அவருடைய சொந்த பந்தங்கள் முப்பது முப்பத்தி ஏழு சதவீதம் தாண்டி அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் அரசு பதவியில. ஆக முப்பத்தி ஐந்தை நாம் பத்து புள்ளி ஐந்தாக சுருக்கிக் கொள்ள போகிறோமா? நான் சொல்வதை விட என் அன்பு சகோதரர்களே, வன்னியனத்தை சேர்ந்த என் அன்பு உடன்பிறப்புகளே, நிர்வாகிகளே, நீங்கள் வீடு வீடாக சொல்லுங்கள். அதைத்தான் நான் சொல்ல வந்திருக்கிறேன்.
எதிர்மணியை தலையாற்றி கொண்டிருக்கிறார். ஒரு காலத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியில கொள்கை மறுப்பு ஆட்சியெல்லாம் இருந்தது, அந்த கொள்கையில ஒன்னையில் என்று சொல்லி தாய் கழகமான திராவிட முன்னேற்ற கழகத்தில் அவர் இணைந்து கொண்டார் என்று சொன்னால் அவர் போற WhatsApp எல்லாம் அப்படிதான் போட்டுக் கொண்டிருக்கிறார். வன்னிய மக்களை பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்திலே வஞ்சிக்கிறார்கள் என்று போடுகிறார். அவருடைய பிரச்சாரம் இந்த பகுதி அதிகமாக இருக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள நான் விரும்புகிறேன். அதே போல இங்கே பணியாற்றுவதற்காக இங்கே பல நம்முடைய வெளியூர் தோழர்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கென்று சில அறிவுரை சொல்வதற்காக நான் ஏற்கனவே பட்டியல் வைத்திருக்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு பின்னால் அந்த வெளியூரில் இருந்து என்னோடு வந்திருக்கிற தோழர்களுக்கு இங்கே ஒரு அறை ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அங்கு வந்து நான் என்ன சொல்றேனோ அந்த அடிப்படையில் இந்த தேர்தல் பணிகளை நீங்கள் சிறப்பாக செய்திட வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்ள நான் விரும்புகிறேன். அதோடு மட்டுமல்ல, நிறைவாக, ஏன்னா ரெண்டு முறை பொதுச்செயலாளர் இந்த வாட்சியா பார்ப்பார். பல பேருக்கு டைம் நான் தான் கொடுக்கறது உண்டு. அப்புறம் அவரே வாட்சி பார்க்கறது போனா முடிச்சு விடுன்னு அர்த்தம். அவளை எங்கும் தெரியாதவன் இல்லைன்னா முடிச்சு விடுவோம்னு அர்த்தம். ஏன்னா இதற்கு பின்னால் இன்னும் மூணு நிகழ்ச்சி அவர் கலந்து கொள்ள வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. ஆனால் நான் இங்கே தான் இருக்க போறேன். இங்கிருந்து தேர்தல் பணி இன்றைக்கே நான் துவக்கிற காரணத்தினால் நம்முடைய இந்த வடக்கு காணை ஒன்றிய சித்த நிர்வாகிகளோடு, நான் உங்களோடு, முருகனோடு, ஒன்றிய நிர்வாகியோடு, கிளைக்கழக செயலாளரோடு, மாவட்ட பிரதிநிதியோடு, துணை செயலாளரோடு, உங்களோட தான் பத்தாம் தேதி வரைக்கும் உங்களோட தான் நல்ல முயற்சி. ஆனால் அங்கே உட்கார்ந்து பேசிக் கொள்ளலாம். நான் ஒன்றே ஒன்று மட்டில் நான் கௌதம சிகாமணிக்கு ஒரு சவாலாக சொல்லலாம் என்று நான் கருதுகிறேன். நான் தம்பியை கேட்டேன், புதுசா நீ பொறுப்பாளராக்கிற தேர்தல் பணிகளை எப்படி பிரித்திருக்கிறாய்ன்னு கேட்டேன். அவர் சொன்னார், நான் ஏழு பகுதியாக பிரித்திருக்கிறேன். யாரெல்லாம் என்று கேட்டேன். யாரெல்லாம்? பெரிய மந்திரி நேரு, உயர்ந்த ஜாதி, அதிகமான ஜாதிக்கு சொந்தமாக இருக்கிற எம் ஆர் பன்னீர்செல்வம், சென்னையிலே இருந்து அன்பரசு, கொங்கு மண்டலத்திலே இருந்து சக்கரபாணி, இந்த பகுதியில் பெரும்பான்மை சொந்தமாக இருக்கிற தொழிலாளர் துறை அமைச்சராக இருக்கிற என் தம்பி சி வி கணேசன், இவர்கள் பட்டியெல்லாம் என்னிடத்தில் சொன்னார். கொஞ்சம் அதிர்ந்து போனேன். ஐயோ, இவ்வளவு பெரிய ஆள்லாம் தேர்தல் பணியாக்க வந்திருக்கிறார்களே, எங்கே திருவண்ணாமலை மாவட்டத்தில் விவசாயத்தை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு மாவட்டத்தில் பிறந்த நானும் இங்கு வந்திருக்கிறேனே என்று யோசித்து பார்க்கிற பொழுது என்னோடு வந்திருக்கிற என்னுடைய கழகத்தோழர் மீது இருக்கிற நம்பிக்கையின் காரணத்தினால் இந்த ஐம்பது பூத்து எனக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறதே, இந்த ஐம்பது பூத்திலே இருக்கிற கிளைக்கழக செயலாளர் பி எல் ஏ டூ என்கிற முகவர்கள் அவர்கள் மீது வச்சிருக்கிற நம்பிக்கையினால் நான் கௌதம் சிகாமணிக்கு சொல்லுகிறேன், இந்த ஏழு பகுதியிலே எங்களுடைய பகுதி முதல் பகுதியாக நாங்கள் வாக்குகளை வெற்றி பெற்று தருவோம்.
அதிலும் ஒன்று, இந்த ஏழு பூத்தில பணியாற்றுகின்ற முகவர், வாக்குச்சாவடி முகவர் பி எல் டூ, அந்த பகுதியினுடைய கிளைக்கழகத்தினுடைய செயலாளர், அந்த பகுதியினுடைய ஊராட்சி மன்ற தலைவர், உள்ளாட்சி பிரதியாக இருக்கிற ஊராட்சி மன்ற தலைவர்கள் ஒன்று இரண்டு மூன்று என்ற அந்த அடிப்படையில இந்த முதலிடத்தை பிடிப்பவர்கள், இரண்டாவது இடத்தை பிடிப்பவர்கள், மூன்றாவது இடத்தை பிடிப்பவர்கள், இந்த ஐம்பது பூத்திலே யார் இந்த மூன்று இடத்தை பிடிக்கிறார்களோ அவர்களுக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் கழகத்தாருடைய கையால் அவர்களுக்கு தங்கச் சங்கிலி அணிவிப்பது என்று நான் முடிவு செய்து விட்டேன். பார்த்துக்கலாம், இந்த ஏழு பகுதி நாங்களும் பார்த்துக்கிறோம். பார்த்துக்கலாமா? சவால் உள்ளாமா? நன்றி தம்பி சிவாவுக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து எதிரிகளை டெபாசிட் இழக்க வேண்டும் என்ற அளவுக்கு உழையுங்கள் உழையுங்கள் என்று சொல்லி உரையை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். முதலில் தம்பி பொன் கௌதம சிகாமணிக்கு எனது அன்பான ஒரு ஆலோசனை. ஏறத்தாழ திராவிட முன்னேற்ற கழகத்திலே நான் இருபத்தி ஆறு ஆண்டு காலமாக மாவட்ட கழகத்தாக தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறேன். எனக்கு ஒன்றும் ஆசை இல்லை, எப்ப விட்டுருவாங்கன்னு தான் பார்த்துட்டு இருக்கிறேன். ஆனால் மேலே இருக்கிற பதவிகள், அது துணை பொதுச்செயலாளராக இருக்கலாம், பொதுச் செயலாளராக இருக்கலாம், எந்த பதவிகள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்தாலும் செயல் மூலமாக தரத்தை உயர்த்தி இந்த இயக்கத்திற்கு தேவையானவர் என்று சொல்லுகிற ஒரு பதவி என்று சொன்னால் அது மாவட்ட கழக செயலாளர் பதவி தான், திராவிட முன்னேற்ற கழக பொருளாளர் தான். ஏறத்தாழ நான் எட்டு தேர்தலில் நின்றிருக்கிறேன். பதிமூன்று இடைத்தேர்தல்களை தலைவர் கலைஞர் மூலமாக இன்றைக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் மூலமாகவும் பொறுப்பாளராக இருந்து தேர்தலை நான் நின்றிருக்கிறேன், தேர்தல் பணியை ஆற்றியிருக்கிறேன். அதான் மெரிட்ன்றது. தம்பி கௌதம் சிகாமணிக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. முத முதல் பொருளாளரான உடனே பல பேர் மாவட்ட செயலாளராக இருப்பாங்க, பல பேர் இருப்பாங்க. ஆனா அந்த எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கிறது இல்லை. இடைத்தேர்தல் என்பது நம்மை தலைமை கழகம் எடை போட்டு பார்க்கிற தேர்தல். மாவட்ட கழக செயலாளர் அந்த வாய்ப்பு உனக்கு கிடைத்திருக்கிறது. ஏன்னா அந்த வாய்ப்பை நீ பயன்படுத்தி கொண்டு என்ன மாதிரி இன்னும் இருபத்தி ஆறு வருஷத்துக்கு நீ மாவட்ட செயலாளராக இருக்கணும்னு அந்த நேரத்தில் நான் வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன். அடுத்தபடியாக சிவா, சிவா சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நான் ஓட்டு போட்டு ஒரு லட்சம் ஓட்டு உன்னை ஜெயிக்க வைக்கிறதுக்கு முன்னாலே முதல்ல அமைச்சரை வச்சு கோரிக்கை வைக்கிறதுன்னு பார், அதுவே உனக்கு ஒரு பயிற்சி. அது ஏன் கோரிக்கை வைக்கிறார் தெரியுமா? அமைச்சர் எல்லாம் தெரியும், அவருடைய பாக்கெட்ல நாலு அமைச்சர் இருக்கிறாங்க இப்பொழுது.
ஒரு மனிதன் பண்பட வேண்டும் என்று சொன்னால் கல்வி தேவை. ஒரு மனிதன் பண்பட்டவனாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் கல்வி தேவை. எனவே அந்த கல்வி இருக்கிற அந்த அமைச்சர் தான் இங்கே இந்த நிகழ்ச்சிக்கு பொதுச் செயலாளராக மட்டும், துணை பொதுச்செயலாளராக மட்டுமல்ல, இந்த தேர்தலை பொறுப்பையும் அவர் ஏற்றிருக்கிற காரணத்தினால் அவர் அவர் பாக்கில் இருக்கிறார். அவர் நினைக்கிறதா கல்வித்துறையில இங்க கொண்டு வர முடியும். அடுத்தது உள்ளாட்சி நிர்வாகங்கள், நகராட்சியா இருக்கலாம், பேரூராட்சியா இருக்கலாம். இந்த தொகுதியில தமிழ்நாட்டிலே அது சிறந்ததாக இருக்க வேண்டும் என்று சொன்னா அதுக்கு மந்திரி நேரு தேவை. தமிழ்நாடு பூரா அந்த நேரு அவர் பாக்கெட்டில் வச்சிருக்கிறார். அடுத்து விக்கிரவாண்டி தொகுதி என்பது விவசாயிகள் இருந்திருக்கிற ஒரு தொகுதி. இந்த தொகுதி ஏர்பெண் உழன்றது என்று உலகம் என்று சொன்னான் வள்ளுவன். ஏர் இல்லைன்னு சொன்னாக்கா உலகமே கிடையாது. விவசாயி சேத்துல கை வைத்தால்தான் வெள்ளை சட்டை போட்டவெல்லாம் சோத்துல கை வைக்க முடியும். அப்படிப்பட்ட விவசாயத்துறையுடைய அமைச்சராக இருக்கிற என்னுடைய அன்பு சகோதரர் பன்னீர்செல்வம் யார் பாக்கெட்ல இருக்கிறாருன்னா சிவா பாக்கெட்ல தான் அவர் இருக்கிறார். கடைசியா நான் கடைசியா நான் இந்த ரோடு போடுறது, பாலம் கட்டுறது, இதுக்கு என்ன மந்திரியா வச்சிருக்கிறாங்க. வந்த உடனே அவர் கோரிக்கை சொல்லியிருக்கிறார். அந்த கோரிக்கையை தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவருடைய அனுமதியோடு அந்த கோரிக்கையை அவர் வெற்றி பெற்ற உடனே நிறைவேற்றுகிறார். ஒரு நாள் திடீரென்று தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் இந்த படத்தை பார்த்தீங்களான்னு கேட்டார். WhatsApp ஐ காட்டி இந்த படத்தை நீங்க பார்த்தீங்களா அப்படின்னு கேட்டார். நான் அந்த படத்தை உத்து பார்த்தேன். ஐந்து முறை தமிழ்நாட்டை ஆண்ட எங்களையெல்லாம் பண்பட்ட மனிதனாக ஆக்கி தந்த என் தலைவர் கலைஞர் இருக்கிறார் பார். அவர் விழுப்புரத்திலே ஒரு மேடையிலே தோன்றுகிறார். கலைஞருக்கும் கிட்டத்தட்ட எனக்கு தெரிந்த அறுபதே உள்ளான் இருக்கான். அன்னைக்கு சின்ன பையன், மீசை இல்லாமல் ஒரு பையன் மேடையில அவர் கையால கருப்பு சிவப்பு என்கிற துண்டத்தை பெற்றிருக்கிற ஒரு தம்பிதான் இந்த சிவா, இந்த சிவா. அதனால்தான் சொன்னேன், ஒரு தொண்டனுக்கு இந்த தொகுதியிலே சீட்டு கிடைத்திருக்கிறது. சிவா வெற்றி பெறுகிறார் என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற அத்தனை தொண்டரும் வெற்றி பெறுகிறார் என்று பொருள். அத்தனை தொண்டரும் வெற்றி பெறுகிறார் என்று பொருள். எனவே அந்த வாய்ப்பை தமிழ்நாட்டு முதலமைச்சர் கழகத் தலைவர் அருமையண்ணன் தளபதி தந்திருக்கிறார். அவர் மூலமாக இந்த தொகுதி வளர்ச்சி பெறுவதற்கு நாம் அத்தனை பேரும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதனால் உதய சூரியனுக்கு ஓட்டு போடுவதிலே நாம் முன்னிலையிலே இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்ள நான் விரும்புகிறேன். நான் இன்னொரு செய்தியும் இங்கே நான் பகிர்ந்து கொள்ளுகிறேன். இந்த பகுதியில் ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள் எல்லாம் ஏஜி ஏஜி என்று சொல்லப்பட்ட அருமண்ணன் ஏ கோவிந்தசாமி அண்ணன் கோவிந்தசாமி அவர்கள் இறந்த பின்பு அவருடைய துணைவியார் பத்மாவதி அம்மா அவர்கள் முகையூர் தொகுதியிலே தேர்தலில் நின்றார்கள். அந்த இடைத்தேர்தலிலே நான் மணலூர்பேட்டை ஜம்பை அந்த பகுதியில தேர்தல் பொறுப்பை ஏற்று நடத்தவன் என்ற அந்த உரிமையில சொல்கிறேன். அண்ணன் கோவிந்தசாமி நமக்கு நிறைய நமக்கு அவர் மீது பற்றுண்டு, பாசம் உண்டு. ஆனால் அவருடைய புதல்வர் சம்பத்துக்கு எத்தனையோ முறை ஓட்டு போட்டோம், இங்கு இருப்பதில்லை. எப்பொழுதெல்லாம் அவருக்கு பிடிக்குமோ அப்பொழுதெல்லாம் புறப்பட்டு போய்கொண்டே இருப்பார். எங்க போறாரு கூட நமக்கு தெரியாது. அப்படி போய் கொண்டிருந்த பொழுது அவரோடு நெருக்கமாக இருந்த சிவா தம்பி அவர்கள் உதயசூரியன் தான் என் தாய் வீடு என்று இருந்தவர் என்பதை மாற்று கருத்து இருப்பதற்கே வாய்ப்பில்லை. எனவே ஒரு கொள்கை தமிழகத்தை தமிழ்நாட்டு முதலமைச்சர் நமக்கு தந்திருக்கிறார்கள். எனவே அவரை வெற்றி பெறுவதில் செயல் வீரராக இருக்கிற நாம் அத்தனை பேரும் சிறப்பாக நாம் பாடுபட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். நான் அதிக நேரம் தேர்தலை பற்றியெல்லாம் இதை பற்றி தான் பேச போறேன். ஏன்னா இது பொதுக்கூட்டம் அல்ல, இது செயல் வீரர் கூட்டம். செயல் வீரராக இருக்கிற நாம் என்னென்ன பணிகளை செய்ய வேண்டும் என்கிற கூட்டம் தான் இந்த கூட்டம். அந்த அடிப்படையிலே வந்திருக்கிற நண்பர்களை கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இந்த பொதுக்கூட்டம் என்பதை விட எங்களுடைய அனுபவம், எங்களுடைய துணை பொதுச் செயலாளர் பொன்முடிய அனுபவம் பல தேர்தல் நின்றிருக்கிற காரணத்தினால் எது எங்களுக்கு கை கொடுத்திருக்கிறது என்று சொன்னால் திண்ணை பிரச்சாரம் தான் எங்களுக்கு கை கொடுத்திருக்கிறது. திண்ணை பிரச்சாரம் தான் நமக்கு கை கொடுத்திருக்கிறது. தமிழ்நாட்டு முதலமைச்சர் இதுவரைக்கும் செய்யாத முதலமைச்சர், இந்த பெண்களாக இருந்தால் அன்பு சகோதரியாக பார்த்து பார்த்து பல திட்டங்களை பார்த்து பார்த்து இளைஞர்களுக்கு பல திட்டங்கள், விவசாயிகளுக்கு இப்படிப்பட்ட திட்டங்களை, ஆட்சியின் சாதனைகளை வீதி வீதியாக வீடு வீடாக நாம் அந்த செய்தியை கொண்டு சேர்க்கிற பணிகளிலே திண்ணை பிரச்சாரத்தை நாம் மேற்கொள்ள வேண்டும். இங்கே அதிமுக நிற்கவில்லை. அது ஏன் நிற்கவில்லை என்பதெல்லாம் பிற்காலத்தில் நாங்கள் சொல்லுகிறோம். நிற்கவில்லை. அவர்களெல்லாம் நமக்கு இன்றைக்கு எதிரி, அவர்களெல்லாம் நமக்கு எதிரி. இந்த தேர்தலை பொறுத்தளவிற்கு மோடி தலைமையில் இருக்கிற கூட்டணி தான் நமக்கு எதிரி. பாரதிய ஜனதா என்கிற ஒரு பாசிச சக்தி தமிழ்நாட்டில் புல்லு பூண்டு கூட விளையலாம், அவர்கள் இழந்து விட்டோம் என்று சொன்னால் சமுதாயமே கெட்டுவிடும். ஆக அந்த பாரதிய ஜனதா கூட்டணி என்னுடைய வேட்பாளராகத்தான் இங்கே பாட்டாளி மக்களுடைய வேட்பாளர் ஒரு பகுதியில் நின்றிருக்கிறார்கள் என்றொன்று நாம் தமிழர் கட்சி அறிவித்திருக்கிறது. இவர்கள்தான் நம்ம கண்ணுக்கு தெரிந்த எதிரிகள். ஆனால் இது அதிமுக இதிலே தேர்தலில் போட்டியிடவில்லை. ஏன்னா அவளை பற்றி பேசிக்கொண்டு நேரத்தை வீணடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் நம்முடைய திண்ணை பிரச்சாரம் ஆட்சியை பற்றியும் நம்மை எதிர்த்து நிற்கிறவர்களுடைய தரத்தை பற்றியும் நாம் திண்ணை பிரச்சாரத்தில் நீங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள நான் விரும்புகிறேன். நான் இன்னொரு செய்தியும் நான் தைரியமாக நான் பகிர்ந்து கொள்ள நான் தயாராக இருக்கிறேன். நடைபெற்ற செய்திதான் அது. நாடாளுமன்ற தேர்தல் ரொம்ப சூடு பிடித்து நடத்தி கொண்டிருந்த காலம் அந்த காலம். அந்த காலகட்டத்தில் புதிய தலைமுறையுடைய தலைமை ஆசிரியர்கள் என்னுடைய திருவண்ணாமலை இடத்திலே பேட்டி கேட்டார்கள். தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, பேட்டியை சொல்லுங்கள். லட்சக்கணக்கான அந்த பேட்டியை பார்த்தார். நான் அதில் சொன்னேன், அவர் கேட்டார்கள், இது ஆன்மீக முதலமைச்சர் அண்ணாமலை என்றார். ஹே, அண்ணாமலை என்ன ஐயா, நான் திரு அண்ணாமலைக்காரன், நான் என்ன அண்ணாமலையை பொறுப்படுத்த போகிறேன்? எனக்கு ஆன்மீக சிந்தை என்று சொன்னாலும் நான் பெரியார் வழியில் வந்தவன். நான் கேட்டேன், அந்த பொண்ணு ப அற்புதமான பாட்டு பாடிச்சு, என்னம்மான்னு கேட்டேன். அஞ்சாவது படிக்கிறேன்னுச்சு. இப்ப அஞ்சு வயசுல கொண்டு சேர்த்தா அஞ்சாவது படிச்சேன்னா பதினோரு வயசு தான் உனக்கு ஆயிருக்கும். நான் தந்தை பெரியாரை பதிமூன்று வயதிலே மேடையிலே பார்த்தவன், சிறிய வயது. அந்த